அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை இனிதான் ஆட்டம் ஆரம்பம் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருமழை காரணமாக இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்ப பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம ஸ்கிப்டாம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழ இருக்கிற பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் ஏற்கனவே தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டங்க ஆனா அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் வடகிழக்கு பரவலை காரணமாக இயல்பை விட கூடுதலாக அதிகனமழை பெய்ய உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி நாலு நாட்கள் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளதாக தற்போது முக்கிய அறிவு கொண்டு கொடுக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தை அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டியிருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான முதல் கனமழை பெய்ய

தேனி தென்காசி திருநெல்வேலி ராம்நகரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் இம்மாவட்டங்களுக்கு காலை முதல் மாலை அல்லது இரவு வரைக்கும் கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அடுத்தபடியாக கன்னியாகுமரி தூத்துக்குடி விருதுநகர் மதுரை சிவகங்கை திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் நீலகிரி ஈரோடு கள்ளக்குறிச்சி விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சென்னை திருவள்ளூர் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க அதே போன்று தமிழகத்தில் ஏற்கனவே காலை முதல் மாலை வரை வேலின் தாக்கம் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க ஆனா வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளதன் காரணமாக காலை முதல் மாலை அல்லது இரவு வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கன முதல் அதிகமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அது மட்டுமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தற்போது வரை தீவிரமாக தொடங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க நாளை மறுதினம் அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் இடியிடக்கூடிய கனமழையும் குறிப்பாக பலத்த தரைக்காற்றுடன் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை தற்போது நாளை மறுதினம் சிவகங்கை ராமநாதபுரம் மதுரை விருதுநகர் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டங்க ஆனா நாளை மறுதினம் ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி தேனி திண்டுக்கல் திருப்பூர் ஈரோடு நீலகிரி கோயம்புத்தூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினம் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டங்க குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை மீண்டும் தொடருமான அறிவிக்கப்பட்டதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டு வராங்க அதன்படி மேலும் பல்வேறு இடங்கள்ல மீண்டும் பாதுகாப்பு பணிகள் தொடங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக நாலு நாட்கள் பொறுத்தவரை தலைநகர் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வானம் ஓரளவு மேகம்பட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதியில் லேசர்மையும் அவ்வப்போது கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவானால் குறைந்தளவு மட்டுமே வெளியின் தாக்கம் பதிவாகும் ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை நாளை நாட்கள் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு வெளியின் தாக்கம் கண்டிப்பாக இருக்காது என அறிவிக்கப்பட்டாங்க காலை முதல் மாலை வரைக்கும் மேகமூட்டத்துடன் காணப்படும் ஆனால் எப்போது வேண்டுமானாலும் மழையின் தாக்கம் தொடரும் காலை அல்லது மாலை மழை வரும் சொல்ல முடியாது ஆனா காலை முதல் மாலை அல்லது இரவு வரைக்கும் எப்போ வேண்டுமானாலும் இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை தொடரும் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கு மாலை அலை இருக்குதான் கண்டிப்பாக மழையின் தாக்கம் தொடரும் ஆனா தற்போது வரை தமிழகத்தில் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நாளை நாட்கள் மழையின் தாக்கம் தொடரும் அது அல்லாமல் குறிப்பிட்ட இடங்களுக்கு மீனவர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் நாளை நாட்கள் இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டபோது நைட் அதாவது இன்று இரவு மலையின் தீவிரம் பொறுத்து கட்டாயம் மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவு கொண்டு அதாவது இன்று மாலை அல்லது இரவு விடியற்காலை மலையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக மலை சிறிதளவு மீண்டும் தொடரப்பட்டால் கண்டிப்பாக ஒன்னு முதல் ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் கட்டாயம் விடுமுறை விடப்படும் அதே போன்று மழையின் தீவிரம் அதிகரிக்கப்பட்டால் ஒன்னு முதல் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் மீண்டும் விடுமுறை விடப்பட வாய்ப்புள்ளது குறிப்பாக கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட வாய்ப்புள்ளது அதன் காரணமாக மழையின் தீவிரம் பொறுத்து கண்டிப்பாக மாவட்ட வரையக பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடப்படும் அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது ஆனால் தற்போது வரைக்கும் எந்த ஒரு பள்ளிகளும் கல்லூரிகளும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்படவில்லை அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது காத்து கொண்டு இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வயடா குமடல் பகுதியில் சிறவழிக் காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினமும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை உண்டு கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அடுத்தபடியாக நாளை மறுதினமும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டாங்க தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வைடா கன்னியாகுமரி கடலோர பகுதிக்கு சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் விவசாயால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை மறுதினமும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம்னு மீனவர்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க குறிப்பாக மீண்டும் தமிழகத்தில் சுனாமி போன்று பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னோ கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தற்போது வரைக்கும் எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படாது என அறிவிக்கப்பட்டாங்க ஆனா அக்டோபர் முடிந்த பிறகு நவம்பர் மாதங்கள்ல கண்டிப்பாக இரண்டு புயல் மூன்று புயல் அப்படின்னோ கூடும் இந்த புயலின் தீவிரம் பொறுத்துதான் கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படுமா ஏற்படாதா அப்படின்னோ கண்டிப்பாக நம்மளோட சென்னை வானிலை ஆய்வம் அறிவிக்கப்படுவாங்க இதன் காரணமாக மீண்டும் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வரியாக தற்போது வரைக்கும் நிலவரத்தும் பார்க்கும்போது மீண்டும் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது அது மட்டுமல்லாமல் தீபாவளி வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தொடங்கப்பட உள்ளது இந்த தீபாவளி முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களுக்கு முன்னறிவிப்பு காரணமாக அதாவது மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் தீபாவளி முன்னிட்டு விடுமுறை விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஏற்றவாறு பேருந்துகள் வசதியும் கொண்டுவரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க விடுமுறை நாட்கள் வந்து கூடுதலாக இருப்பதன் காரணமாக கட்டாயம் தமிழக பேருந்துகள் சிறப்பு பிறந்தகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்